வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. நட்சத்திரங்களுக்கென்று சில பிரத்யேக குணங்கள் உண்டு. நட்சத்திரங்களுடைய சிறப்பியல்புகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இன்று அஸ்தம் natchathiram பற்றி தெரிந்து கொள்வோம். இது ஒரு 5 நட்சத்திர கூட்டம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவரையும் கவர்ந்து இழுக்கும் வசீகரத்தன்மையை கொண்டவர்கள். மரியாதையும் கௌரவமும் எளிதில் இவர்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் எண்ணம் உண்டு. பிறரை ஏமாற்றும் குணம் இருக்காது. மற்றவர்களுக்கு உதவுவதால் இவர்களுக்கு எவ்வித பலனும் இருக்காது. இவர்களது வாழ்க்கை ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்தது. அதிர்ஷ்டமும் துரதிர்ஷ்டமும் மாறி மாறி வரும். ஏதோ ஒரு மறைமுக சாபம் இவர்களை துரத்தி கொண்டே இருக்கும். எதிரிகளை மன்னிக்கும் குணமும் உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் கூச்சம் நிறைந்தவர்கள். பெரியோர்களை மதிக்கும் குணம் உண்டு. அதே சமயம் மற்றவர்கள் தங்களை அடிமைப்படுத்துவதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். எந்தவித எதிர்விளைவுகளையும் கவனத்தில் கொள்ளாமல் தமது கருத்தை தைரியமாக சொல்லிவிடுவார்கள். அதனால் உறவினர் பகை ஏற்படலாம். அதிதேவதை காயத்ரி தேவி. விலங்கு பெண் எருமை, பறவை பருந்து, மரம் அத்தி, மலர் அல்லி, ரூபம் உள்ளங்கை வடிவம், கணம் தேவகணம், பஞ்சபூத தத்துவத்தில் அக்னி, நட்சத்திராதிபதி சந்திரன். இவர்கள் மிகவும் சாமர்த்தியமாகவும் தந்திரமாகவும் தன் காரியத்தை சாதித்து கொள்ளும் சுயநலக்காரர்கள். மற்ற உயிர்களை வதைப்பதில் ஆர்வம் உண்டு. பணத்தை எந்த வகையிலேனும் சம்பாதிக்க ஆர்வம் காட்டுவர். தீய பழக்க வழக்கங்களுக்கு எளிதில் அடிமையாகும் குணம் உண்டு. அஸ்தம் 1ஆம் பாதம் தற்பெருமை பேசுபவர்கள், உண்மையை பேசாதவர், பாக்கியங்களை பெற்றவர், பொன் நகைகளில் பிரியம் கொண்டவர், நற்காரியங்களில் பிரியம் கொண்டவர், படித்தவர்கள். அஸ்தம் 2ஆம் பாதம் இளம் வயதில் தாயை இழப்பவர்கள், நாடகம், நாட்டியம், சங்கீதங்களில் பிரியமுள்ளவர், அகங்காரம், வாய்ப்பேச்சு உண்டு, திடமான உடல் அமைப்பு உண்டு. அஸ்தம் 3ஆம் பாதம் தரித்திர குணம் கொண்டவர்கள், வியாதி உள்ளவர்கள், தந்தையை இளம் வயதில் இழப்பார்கள், வியாபார நோக்கம் கொண்டவர்கள், பெண்களின் மனதைப் போல மென்மையானவர். அஸ்தம் 4ஆம் பாதம் உயர்ந்த தோற்றத்துடன் எல்லோரிடமும் சகஜமாக பேசி பழகுபவர், தாயாரின் அன்பை பெற்றவர், நல்ல செயல்களை செய்பவர், எப்போதும் நல்ல சிந்தனை உடையவர். இது பொதுவான பலன்களே ஆகும். இன்று அஸ்த நட்சத்திரத்தின் தன்மைகளை பார்த்தோம். அடுத்த பதிவில் சித்திரை நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.